உன் மகளுக்கு வந்த சோதனை பார்த்தா எப்பா, எனக்கு வந்த சோதனை வேற யாருக்கு வரக்கூடாது என் ராஜனே. நீங்க ஒரு 10 அடுக்கு மாடி மேல என் தாயார் அப்பன எங்களை விட்டு பார்க்க எப்படி அப்பா மனசு வந்துச்சு? நீங்க ஒரு 10 அடுக்கு மாடி மேல எங்க அப்பா நீங்க படிக்கிற நீங்க நான் இருந்தோம், நீங்க அந்த படிப்பை மறந்துட்டியா? எங்களை பொண்ணுன்னு வளர்த்த அப்பா, எங்களை புள்ளைன்னு வளர்த்த அப்பா, நீங்க அந்த படிப்பை மறந்துட்டிய, நீ பரலோகம் போய் சேர்ந்துட்டியப்பா. நீ பெத்த ஆளுங்க என்னப்பா சொல்லிட்டு போன? உன் கூட பண்ண அக்கா தங்கச்சி என்னப்பா சொல்லிட்டு போன? என் தம்பி இல்லாத சீமை இல்லை, நாங்க எப்படி அப்பா நாங்க வாழ போறோம்? நீ ஒரு 8 அடுக்கு மாடி மேல என் பாசக்கார ராஜனே, நீ ஒரு 8 அடுக்கு மாடி மேல எங்க அப்பா நீங்க எழுது இன்னைக்கு நான் இருந்தோம். நீ அந்த எழுத்த மறந்துட்டியா என் தயால அப்பன? நீங்க அந்த எழுத்த மறந்துட்டிய, நீ அந்த எமலக போலிக்கு சேர்ந்துட்டிய. ஓயப்பா, நீங்க எங்க பாலால பத்தி கட்டிய என் கூட பிறந்த தம்பிய, இருங்க நாங்க பாலால பத்தி கட்டிய என் கூட பிறந்த ரத்தமே, இன்னைக்கு நாங்க பாலால பத்தி கட்டிய இன்னைக்கு உன்னை பாக்கு மரமா இன்னைக்கு நட்டு வச்சோம். இன்னைக்கு அந்த பால் தீர்ந்துடுச்சா? இன்னைக்கு அந்த பால் தீர்ந்துடுச்சா? இன்னைக்கு அந்த பாக்கு மரம் இன்னைக்கு பட்டு போச்சு. எப்பா நீங்க நான் தனி மரமா நிக்கிறேன்னு உனக்கு மனசே இல்லை அப்பா. எங்களை விட்டு பார்க்க உனக்கு எப்படி அப்பா மனசு வந்துச்சு? இந்த பால் ஒரு முறை நினைச்சேன், எங்களை நினைச்சேப்பா நீ உயிர் விட சொல்ல இதை பணத்தை செய்யுமானே எப்பா? நீ நாங்க 30 அடி போட்டேன் என் தாயால அப்பனே, நீ நாங்க 30 அடி போட்டேன். இன்னைக்கு நாங்க மூங்கில் வச்சு இன்னைக்கு வீடு கட்டி நீங்க அந்த மூங்கில் பிரியலப்பா.
இந்த கொடுமைக்கார சீமையில, இந்த சதிகார சீமையில, சீமையில நீங்க இந்த மூங்கில் பிரியலப்பா. எங்க அப்பா இல்லாத சீமையில நாங்க மூணா பிரிஞ்சிட்டோமே. என்ன வளர்த்த ராஜனே, ஏன் சீரிட்டு அப்புனே, நாங்க யாரு அப்பான்னு கூப்பிட போறோம்? நாங்க யாரு அண்ணன் தம்பின்னு கூப்பிட போறோம்? என் தயல அப்பனே, எனக்கு ஒரு அப்பா தேடி போட்டு என் தயல அண்ணனுக்கு இன்னைக்கு நாங்க நாரு வச்சு இன்னைக்கு வீடு கட்டி இன்னைக்கு அந்த நாரு பிரியலண்ணா, இன்னைக்கு அந்த நாரு பிரியலண்ணா. நீங்க இந்த இல்லாத சீமையில, இந்த சதிகார சீமையில, சீமையில நீங்க அந்த நாரு பிரியலண்ணா. நீங்க நாங்க நாளா பிரிஞ்சிட்டோமே. என்ன வளர்த்து என் சீமானே, நீங்க நெய்யால பத்தி கட்டிய எல்லாத்த வளர்த்து ஒரு அப்பனே, என் சாஞ்ச நடையழகா, என் சந்தான பொட்டழக பொட்டழகா, என் கோர மிசழகா, என் கோர மிசழகா, என் குங்குமத்தை பொட்டழக பொட்டழகா. நான் எங்க அப்பனை எப்ப பாப்பேன் எப்ப? நீங்க நெய்யால பாத்தி கட்டிய இன்னைக்கு நெல்லி மரம் இன்னைக்கு நட்டு வச்சோம். நீங்க அந்த நெய்யோ தீந்திருச்சே, நீங்க அந்த நெய்யை தீந்திருச்சே, நீங்க அந்த நெல்லிக்காய் மரம் இன்னைக்கு பட்டு போச்சு பட்டு போச்சு. என்ன வளர்த்த ஒரு ராஜனே, எப்பா நீ பெத்த அஜித்துக்கு என்ன சொல்லிட்டு போன? உன் அஜித்து நினைச்ச என் ராஜனே. எப்போ இன்னைக்கு இது ஒத்த கம்பி முறையில என் தயால என் ராமா என் சீமனே, நீங்க இந்த ஒத்த கம்பி முறையில நீங்க இந்த வயிறு போகும் இந்த பாதையில இந்த ஒரு பொண்ணு குந்தழதா, இந்த ஒரு பொண்ணு குந்தழதா, இன்னைக்கு இந்த ஊரே எனக்கு தானே அப்பா.
அப்பா, நீங்க ஒரு ரெட்டை கம்மி முளையில என் கூட பிறந்த என் சீமாட, நீங்க இந்த ரெட்டை கம்பி மூலையில, நீங்க இந்த ரயில் போகும் இந்த பாதையில, இந்த ராணி மக குந்தழுதா, இந்த ராணி மக குந்தழுதா, நீ பெத்த அள்ளிகள இந்த ராஜமணிக்கு தானோ. எப்போ உன்னை எப்ப நாங்க பார்க்க போறோம்? நாங்க யாரு அண்ணன் தம்பின்னு கூப்பிட போறோம்? எப்ப நாங்க கெட்ட வந்தா நாங்க யாரு அப்பா நம்ம கூப்பிட போறோம்? அப்ப உனக்கு காணால் வரைக்கிறேனே. என்னை வளர்த்து என் தயால அப்பனே, உன் ரெண்டு பிள்ளைங்க நம்ம சொல்லிட்டு போன, நீ உன் ரெண்டு பிள்ளை காணாத நிக்கிறது என் செல்வமே. எனக்கு உனக்கு காணால் வரைக்கிறேனே. நீ ரெண்டு பெத்த அழுங்களோ, நீங்க கரத்தால கொடை பிடிச்சோ அக்கா, நாங்க காணல் பட்டு வாடலப்பா. என்னை வளர்த்த ஒரு தெய்வமே, நாங்க காணல் பட்டு வாடலப்பா, நாங்க கவலைப்பட்டு நீங்க வாடுறோமே. என் வளர்த்த என் சீமானே, நாங்க யாரு அழுங்களே எப்பா.